அடுத்ததாக பதிப்புரை.
தொடர்ந்து எங்களது சிறிய முயற்சிக்கு பெரிய களம் அமைத்து தந்து 101 படைப்பாளிகளின் உள்ள கிடக்கையை உலகறியும் நூலாக உருவெடுக்க உதவிய ஞானசி அவர்களை பதிப்புரை வழங்க பெருமிதத்துடன் அழைக்கிறோம்.
சுடர் வைத்து சுட்டதும் ஜோதி மிகும், சுட்டதும் தெரியாமல் சுகம் இல்லை, பட்டதெல்லாம் பயனுறும் இந்த பால் நிறைந்த வாழ்வு. அருமையான இந்த மதிய வேளையிலே மலைச்சாரல் தூவ உங்களை எல்லாம் இழுத்து வந்து கட்டி போட்ட மாதிரி இந்த ஒரு 101 புத்தகங்களின் நூல் வெளியீட்டு விழாவில் சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு பதிப்பாளனாய் என்னுடைய பயணம் 20 ஆண்டுகளுக்கு மேலாக தொடங்கியது. ஒரு எழுத்தாளனாய் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பயணத்தை துவக்கிறேன். அந்த வகையிலே முதலில் எல்லாரும் எழுத ஆரம்பிப்பது கவிதை. நேற்று இதே மேடையில் அமர்ந்தவர்கள், நானும் அமர்ந்திருந்தேன். அமர்ந்தவர்கள் பேசியதெல்லாம் எத்தனை எழுத்தாளர்கள் சிறுகதைகள் நாவல்கள் என்ன வந்தாலும் எல்லாம் முத்தாய்ப்பாக பேச்சில் முடிப்பது ஒரு 4 வரி நச்சுன்னு ஒரு கவிதை சொல்வார்கள். அது ஆழமாக மனதிலே ஊடுருவி உள்ளங்களை பசக்கண்டு பச்சை குத்திக் கொள்ளும். அந்த வகையிலே இங்கே 101 புத்தகங்களில் பெரும்பான்மையான புத்தகங்கள் எல்லாம் கவிதை நூல்கள். உதாரணமாக ஒரு 60 புத்தகத்துக்கு மேல் இருக்கும் கவிதைகள், கட்டுரைகள், ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகங்கள், அறிவியல் சம்பந்தமான நூல்கள், இப்படியாக சுய முன்னேற்ற நூல்கள், சித்திர நூல்கள், மருத்துவ நூல்கள், பலதரப்பட்ட புத்தகங்களை இங்கே புத்தகமாக ஆக்கி இங்கே வெளியிட்டு சிறப்பு செய்த பெருமக்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். பெரிய ஆளுமைகள் எல்லாம் முழுமையான ஒரு நாள் நிகழ்வாக இதை நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தோம். ஒரு சில மருத்துவ காரணங்களால் என்னால் தொடர்ந்து ஒரு 1.5 மாதம் இதை முழுமையாக ஈடுபட முடியாமல் போனதனால் அந்த நிகழ்வு இப்போது அரை நாள் நிகழ்வாக நல்ல ஆளுமைகளை, அதாவது ஆகச்சிறந்த தமிழ் ஆளுமைகள் எல்லாம் வேர்கள் வந்து மண்ணுக்குள்ள இருக்கிற மாதிரி இவங்கள் பின்னாடி இருந்து தமிழ் சமூகத்துக்கு ஆற்றிய பணிகள் அளப்பரியது. இல்லை, இவங்களோடு நாங்கள் கைப்பிடித்து மேலே வளர்ந்த ராமகுருநாதன் ஆகட்டும், கவிதை உறவு ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆகட்டும், இல்லை இவர்கள் போன்றவர்கள் அந்த தமிழுக்கு செய்த பணி அளப்பு. இவங்க எல்லாம் பின்னாடி இந்த இயக்குபவர்கள், முன்னாடி பெருமையான அவர்களை தன்னை காட்டிக்கொள்ள விரும்பாதவர்கள். அந்த வகையிலே இவர்கள் எல்லாம் இங்கே வர வேண்டும் என்று விரும்பியதன் யாரெல்லாம் நம்முடைய எழுத்தாளர் பெருமக்கள் எல்லாம் விரும்பியதால் அவர்களெல்லாம் இங்கே அழைத்திருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து திருமூலர் சத்யா அவர்கள் தன்னுடைய வாழ்வில் மொத்தத்தையும் இந்த யோகா, ஒரு பெரிய பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை பிஸ்னஸ் மேன் அவர். ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு பிசினஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்பட்டு தன்னுடைய வாழ்வு அனைத்தையும் திருமூலருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். திருமூலருக்காக ஒரு 40 ஏக்கர்ல சொந்தமா தன்னுடைய பணம், சுய சம்பாத்திய பணத்தை ஒரு மகாபலிபுரம் பக்கத்துல இடம் வாங்கி அதுல திருமூலர் அறக்கட்டளை உருவாக்கி, அதற்கு முன்னாடி தியான பூமி ஃபவுண்டேஷன் என்ற ஒரு பெரிய அந்த நிறுவனத்தை உருவாக்கி அதில் தியான பயிற்சிகள், யோக பயிற்சிகள் எல்லாம் இலவசமாக, குறிப்பா சொல்லணும் இலவசமாக. முதல் மாணவன் நான், அவர் நண்பர்கள் இருந்தாலும் முதல் மாணவன் என்ற அடிப்படையிலே மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நாங்கள் சிலாகித்துக் கொண்டு அவர் இங்கே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி கரெக்டாக ஆரம்பிக்கும் போது அந்த சத்தியம் வந்து அதை அப்படியே காப்பாற்றி கொண்டாந்தது மாதிரி அவர் வந்தவுடன் தான் நிகழ்ச்சி நூல் வெளியீட்டு விழா எங்கே அப்படின்னு நான் கொஞ்சம் அங்கே அந்த பக்கம் மழை பெய்யுது. எங்கள் ஏரியாவிலாம் ஓயமரில் மழை தூரிக்கிட்டு தேரல மழை அதோட தான் அவர் வந்தார். மழை பெய்யுது எப்படி தாமதமாகுமோ அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பாக இந்த நிகழ்வு நடந்தேறுவதற்கு உங்களுடைய எண்ண அலை வீச்சும் ஒரு காரணம். நிச்சயமாக நிறைய விஷயங்களை இங்கே பகிரணும். என்ன பதிப்புரை இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் நான் நின்றுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பேசுகிறேன். அதாவது நிறைய எழுத்தாளர்கள் வந்து தன்னுடைய படைப்பை ஆகச்சிறந்த படைப்பாக கொண்டாட வேண்டும் என்பது விரும்புவது எல்லாருக்கும் இயல்பான ஒன்று. இப்போ பொதுவாக அந்த படைப்புகளை எல்லாம் முழுமையாக வாசித்து, பதிப்பாளராக நான் முழுமையாக வாசித்து இது தகுதியான புத்தகமாக இருக்கிறதா, இதை பதிப்பிக்கலாமா ஏன்னா பதிப்பாளர்கள் எல்லாரும் வந்து விற்பனை நோக்கத்தோடு மட்டுமே பார்த்து பழகிய காலகட்டத்தில் சற்று வித்தியாசமாக புதிய எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு. ஏன்னா அடிப்படையில் நான் முத முத புத்தகம், என்னுடைய புத்தகங்கள் வேற பதிப்பகத்தை போட்டிருக்கேன். அந்த காலத்து பெரிய ஆளுமையான பதிப்பகம். அப்போ மிக சிறுவனான ஒரு இறை தேடும் குஞ்சுக்கள் என்ற முதல் கவிதை நூல் என்னுடைய நூல், அதை வெளியிட்ட பெருமை கவிதா பப்ளிகேஷன் சார்ந்தது. என்னுடைய அப்பா முறை மாதிரி அவர். அந்த வகையில அந்த காலத்தில் போடும்போது என்னென்ன இடர்பாடுகள் ஒரு கவிஞனுக்கு, ஒரு எழுத்தாளனுக்கு, ஒரு பதிப்பாளரோட இணக்கம் எப்படி ஏற்பட வேண்டும், இந்த அனுபவம் தொடர்ந்து பெரிய ஆளுமையை கீழே நான் நிறைய வேலை பார்த்துருக்கேன். செக்ரட்டரியா இருந்திருக்கேன், பிஏ மாதிரி இருந்திருக்கேன், பத்திரிகையில வேலை பார்த்துருக்கேன், பெரிய பதிப்பகங்களை வேலை பார்த்துருக்கோம். நிறைய விஷயங்களை வந்து நம்ம உள்வாங்கி இந்த பதிப்பகத்தை நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சமூக நோக்கத்தோடு, சமூக அக்கறையோடு வரக்கூடிய எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் ஒரே நோக்கம். எங்கள் தந்தையார் சொன்னது, நம்ம எல்லாத்தையும் நமக்கு குழப்பம் ஒண்ணு இதுதான், அது மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் பதிப்பிக்க வேண்டிய புத்தகங்களை தரமாகவும் அதே சமயத்தில் வரக்கூடிய எழுத்தாளர்களை மனம் நோகாமல் அதை சற்று உள்வாங்கி அவங்களுக்கு ஒரு இப்படி மாற்றணும், இப்படி இப்படி எல்லாம் செஞ்சால் நம்ம சிறப்பாக அமையும். ஒரு கவிதையாகட்டும் கட்டுரையாகட்டும். ஏன்னா நமக்கு பரந்துபட்ட அறிவு, பரந்துபட்ட இந்த வாசக உலகத்தில் உங்களுடைய அனுபவம், எப்படி புத்தகம் கட்டமைக்க வேண்டும் என்ற அனுபவம், இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு இந்த புத்தகத்தை இந்த மாதிரி வடிவமைச்சா நல்லா இருக்கும், இந்த மாதிரி உங்கள் எழுத்துக்களை மாற்றிக்கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும், நீங்க இதுல கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஒரு சின்ன ஸ்பார்க் இதுல இருக்கு, இதுல நீங்க முயற்சி செய்யுங்க. கவிதையே வராது, ஆனா கவிதை எழுதுன்னு அடம் பிடிப்பாங்க சில பேர். ஆனாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு இடர்பாடு இருக்கும், அதை நீக்குவது எப்படி? இதற்கு எனக்கு உண்மையிலேயே பெரிய பலம் என்னதான் சிவராஜனும் ஆக சிறந்த இரண்டு ஆளுமைகள் உட்காந்து சைலண்டா இருக்காங்க ரெண்டு பேர். அவங்க தான் என்னுடைய பலம். ஞானப்பிரகாசம் அவங்களுடைய சுகாதார ஆய்வாளராக இருந்தாலும் அவருடைய பணி வந்து உண்மையிலே எனக்கு பெரிய பின்புலம். நான் வந்து பின்னாடி, நானும் எப்பயுமே பின்னாடி இருந்து இயக்கிற ஆள். நிறைய பெரிய ஆளுமைகள் எல்லாம் பதிப்புரை எழுத சொல்லி எனக்கு அனுப்புவாங்க. அவங்களுக்கு சார்பாக நான் எழுதுவேன். நிறைய நிறைய புத்தகங்கள், உங்களுடைய புத்தகம் கூட இருந்திருக்கலாம், பெரிய ஆளுமையோட புத்தகம் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா எனக்கு நிறைய அது மாதிரி சைலண்டாக வரும், வந்து எனக்கு நீ எழுதி பண்ணுப்பான்னு. புத்தகங்களை வாசிப்பதற்கும் அந்த எழுத்தாளரோட பேசுவேன், புத்தகத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு தயவு செய்து நீங்கள்லாம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி எந்த பதிப்பகத்துக்கு நீங்கள் போனாலும் சரி, வேற எந்த விதமான எழுத்துக்களை நீங்கள் படைப்பிலக்கமாக ஆக்கினாலும் சரி, இது ஒரு பேசிக் ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்களை நீங்கள் புரிந்து கொண்டால் மிக எளிதாக அணுகுவதற்கு, பதிப்பாளர்களை அணுகுவதற்கு, உங்களை நீங்கள் மேலும் வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு ஆகச்சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும் என்பதை இதை சொல்றேன். அவங்களோட பேசும்போது உங்க புத்தகத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்குது. அவங்க சொல்லிட்டே இருக்கும்போது கம்ப்யூட்டர் அது தட்டிக்கிட்டே இருப்பேன். அந்த பதிப்பறை ஒரு பக்கத்துல முடிக்கணுமா, ஒன்றரை பக்கத்துல முடிக்கணுமா, மூணு பக்கத்துல முடிக்கணுமா முன்னாடியே தெரியும். ஏன்னா ஒரு பக்கம் ஒரு வாரத்துல இவ்வளவு பேஜ் அடக்கணும், இத்தனை வாரத்துக்குள்ள புத்தகம் முடிக்கணும், அவங்களுடைய கட்டமைப்பு எப்படி, இதெல்லாம் முன்னாடியே முடிவு செஞ்சிருப்போம். அந்த அடிப்படையில இத்தனை பக்கத்துக்குள்ள பதிப்புரை அதை மட்டும் கடைசியா வச்சிருப்பேன். 2 பக்கம் போடணுமா, 3 பக்கம் போடலாமா, ஒரு பக்கத்துல முடிக்கணுமா, இல்லை பதிப்புரை இல்லாம போடலாமா, இல்லை திடீர்னு ஒரு அணிந்தறி வரும், திடீர்னு ஒரு வாழ்த்துறை வரும், இதெல்லாம் உள்ள இணைக்க சொல்லுவாங்க. இப்போ இந்த சமூக இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால தாமதமாக அணிந்தறி வாங்குவதற்கும் வாழ்த்துறை வழங்குவதற்கும் நிறைய இடர்பாடுகள் இருக்கு. ஏன்னா அவங்களும் பல்வேறு வேலைகள் இருப்பாங்க, ஆளுமைகள் எல்லாம். அதனாலதான் எங்களை மாதிரி ஆட்களை கொடுத்து பதிப்பு வந்து சொல்லுவாங்க. நான் அவங்களுக்கு நிறைய வேலைகள், நான் அது ஏன் சும்மா காமா சும்மா எழுதிட முடியாது, அதை ஒப்புக்கு எழுதிட முடியாது. அவங்களும் எந்த மாதிரியான ஸ்லாங்கில் எழுதுவாங்க, அவங்க எந்த மாதிரியான வடிவமைப்பில் பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு அதை உள்வாங்கினா மட்டும்தான் எழுத முடியும். இதெல்லாம் பெரிய அனுபவங்கள் இருந்தால் அதை நம்ம உணர்ந்துருக்கும். அந்த அடிப்படையில் எழுத்தாளர்கள் வந்து பேசினா அவங்க சப்ஜெக்ட் நாலேஜ் எப்படி இருக்குது, அந்த சப்ஜெக்டில் அவங்க சரியாக ஆழங்கள் பட்டு அனுபவம் இருக்கிறதா, இல்லைன்னா எந்தெந்த இடத்துல திருத்தலாம், இதெல்லாம் பார்த்து தான் இந்த 101 புத்தகங்களுமே இங்கே வெளிவந்துருக்கு.
இது மாதிரி இந்த 101 புத்தகம் தாண்டி நிறைய நம்ம எழுத்தாளர்கள் மட்டும் தனித்தனியாக முறையில போடுறாங்க, அது வேற. இந்த கட்டமைப்பு எல்லாமே எப்படி உருவானது அப்படின்னா, முதல்ல ஒரு பக்கத்துக்கு கவிதை எழுதணும். சிவராசனுடைய அந்த ஆக சிறந்த அவருடைய அந்த எண்ணம் வந்து எல்லாரும் ஒன்று சேரணும், எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஐயா கவிதைன்னு வர்றாங்க ஐயா, சரி கவிதை போட்டால் புத்தகம் விற்குமா, அவங்க எப்படி வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஐயா நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும், நம்ம ஏதாச்சும் ஒரு வகையில் அவங்களுக்கு புத்தகமாக்கி கொடுத்து அந்த புத்தகத்தை வெளியிட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் இல்லையா. அப்போ முழுமையான புத்தகங்களை உருவாக்க முடியாத ஒருவர் ஒரு பக்க அளவிலே ஒரு கட்டுரையை போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த கவிநானூறு குழுமமே ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் அந்த கவிநானூறு குழுமம் வந்து அது அதிகப்படி 700-800 மெம்பர் அதில் இருக்காங்க, தொடர்ந்து பயணிக்கிறாங்க. சில பேர் கொஞ்சம் பொறுமை இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இது உடனே இது எப்படி இதை பண்ணிருப்பாங்களா நம்பிக்கைன்னா பல்வேறு பேருக்கு உங்களுக்கு போய் பல்வேறு அனுபவம் உங்களுக்கு அந்த அனுபவங்கள் அடிப்படையில் இது தொடர்ந்து செயல்படுவாங்களா, பண்ண மாட்டாங்களா, புத்தகம் வெளிவருமா வராதா இப்படின்னா குழப்பத்தை இருந்தாங்க. இதெல்லாம் ஒன்னொன்று ஒவ்வொரு வருடத்துக்கும் நம்ம ஏறுமுகமாக பல விஷயங்களை செய்ய செய்ய பார்க்கும்போது, ஐயோ போன வருஷத்துல நான் கலந்துக்க முடியாம போயிடுச்சு, இந்த வருஷத்துல நான் கலந்துக்க முடியாம போச்சுன்னு அந்த அடிப்படையில தான் இப்ப 101 ஆத்தர் 101 எழுத்தாளர் இன்னைக்கு தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு அடிப்படையான காரணம். அந்த 250 500 ஆச்சு, 5 250 அந்த நூல் பார்த்தீங்கன்னா திணை சம்பந்தமா அது எப்படி நான் சும்மா ஒரு ஏதோ படை ஒரு எழுத்தை போட்டுட்டு போயிடலாம். சமூக அக்கறையோடு எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லாம் குழுமி இருக்கும் இந்த சபை வந்து எனக்கு பெருமையான ஒரு விஷயம். ஏன்னா எல்லா எழுத்தாளர்களும் வந்து ஒரு விதமான அக்கறையோடு நிறைய புத்தகங்கள் இங்க இருக்கு. நீங்க இந்த ஒவ்வொரு தலைமையில் நீங்க பாத்தீங்கன்னா சீமை கருவேல ஒரு புத்தகம் இருக்கு. காட்டு கருவையினால என்னென்ன இங்க சிரமங்கள் நம்ம தண்ணீர் பிரச்சனை சந்திக்க வந்தது, அது மாதிரி நிறைய புத்தகம் கோட் பண்ணதுக்கு வந்து நிறைய புத்தகம் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தமாக வச்சுட்டு நிறைய புத்தகங்கள் இருக்கு. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம பார்த்தோம்னா எப்படி இவங்களெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணா பெஸ்ட்டாக இருக்குமே என்னமோ, அதில் கொஞ்சம் சின்ன கண்டென்ட்ல எழுதிட்டு சில என்ன இது வரைக்கும் கை வைக்கல, உங்களுக்கு சொல்லுவோம் இது பண்ணிங்க இது பண்ணுவோம். அட்டை வடிவமைப்பும் அப்படித்தான். அட்டை வடிவமைப்பு நமக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. இதை விற்பனை நோக்கிலும் கொண்டு செலுத்த வேண்டும், அந்த எழுத்தாளருடைய அவங்களுடைய படைப்பையும் கொண்டு செலுத்த வேண்டும். ரெண்டாவது வாங்கக்கூடிய வாசகர்களை ஏமாற்றப்படக்கூடாது. ஒரு புத்தகத்தை அவங்க வாங்குறாங்க அப்படின்னா ஏமாந்து பெருசா அட்டைப்படத்தை பார்த்து நிறைய பேர் ஏமாறுவாங்க. உள்ள போனீங்கன்னா நிறைய பேர் இந்த கவர்ச்சியாக இருக்கக்கூடிய படங்களை பார்த்து புத்தகம் சூப்பரா இருக்கும், இது நல்லா இருக்கும், தன்னம்பிக்கை பெரிய வாசகத்தை பார்த்தோன்னே அது டக்குன்னு கேப்சிங்காக இருக்கும், போய் வாங்குவாங்க. உள்ள சரக்கு கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி நிறைய புத்தகம் நான் வாங்கி வைக்கிறது ட்ரெயினில் 30 வருஷமா இருக்கிறனால தெரியும். ஒரு புத்தகத்தை வாங்கினோடனே இந்த புத்தகம் எப்படி இருக்குது என்பதை நாங்கள் பார்ப்போம். அந்த வகையிலே இந்த மாதிரியான எழுத்தாளருக்கெல்லாம் அதை சரியாக கொண்டு போய் செலுத்த வேண்டும் என்று ரொம்ப கவனமாக இருப்பான். ஆனால் அதில் சில பேருக்கு வந்து திருப்தி இல்லாமல் இருக்கலாம். அதெல்லாம் திருப்திப்படுத்தி இந்த புத்தகத்தை வெளியே கொண்டு வருவதற்கு பின்புலமாக திரும்ப திரும்ப அதை சொல்லணும். சிவராஜுக்கு இந்த முழு நன்றியுமே நான் சொல்லணும். 1.5 மாதங்கள் என்னுடைய ரொம்ப கடுமையான சிரமங்களுக்கு இடையில நான் சொல்ல போனல நம்மளோட கோஆர்டினேட் பண்ணிட்டு அதை சரி பண்ணி அதுக்கு உறுதுணையாக ஞானப்பிரகாசம் அவர்கள். இதை தாண்டி இந்த நிகழ்வு ஒரு பெரிய ஒரு கிரெடிட் கொடுக்கணுமே, எப்படி கொடுக்கலாம்? நம்மளை நம்பி இத்தனை பேர் வந்திருக்காங்க, பதிப்பகத்தை நம்பி அவர்கள் பணம் செலுத்தி சில புத்தகங்களை வெளியிட்டு அதை வந்து பேர் வாங்கணும், தனிப்பட்ட முறையில் இதை எப்படி விற்பனை ஆக்க முடியும்? அப்போ எக்ஸ்சேஞ்ச் மெத்தட். 101 புத்தகங்களுடைய எழுத்தாளர்களும் ஒவ்வொருத்தருக்கும் தங்கள் புத்தகங்களை பரிமாறிக்கொண்டு, நீங்கள் உங்க புத்தகத்தை வாங்குங்க, காசு கொடுக்க வேணாம், நீங்கள் ஆல்ரெடி வச்சிருக்க 2 புத்தகத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க 2 புத்தகம் தருவாங்க. உங்களுக்குள்ள பரிச்சயமாகி நண்பர்களாகி கொள்ளுங்கள். நூல் 101 திட்டத்தை நூல் அந்த திட்டத்தையும் சிவராசன் மிக அருமையாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணார். உண்மையிலே அதற்கு அவருக்கு உண்மையிலே நன்றி சொல்லணும். சரி, இதுக்கு அடுத்ததுக்கு மேலே என்ன பண்ணலாம், இதை எப்படி கொண்டு செலுத்தலாம்? இது அது ஞானபுரத்தை ஐயா வழக்கம் போல போன வருஷம் நாங்கள் வந்து அந்த உலக சாதனையாளருக்கு உண்டான அந்த வேலை பண்ணி எல்லாருக்கும் ஒரு சான்றிதழும் ஒரு இதனையும் பண்ணி கொடுத்தோம். பொறுமை, அதாவது நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிற வரைக்கும் நம்மளுடைய எழுத்தாளர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் ஆரம்பத்தில், ஆனால் இப்போலாம் ரொம்ப ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கீங்க, உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆரம்பத்தில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் நம்மளோட இது கிடைக்காம இருக்கும், அந்த அங்கீகாரம் கிடைக்காம இருக்கும், நமக்கு அந்த சிறப்பான ஒரு இது இடம் கிடைக்காம போயிருக்கும்னு ஒரு சின்ன தவிப்பு இருந்தது. ரொம்ப உண்மைதான், எல்லாருக்கும் அது இருக்கும் ஆரம்பத்தில். இப்போ அடுத்தடுத்த வருடங்களில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அது ரொம்ப நல்லாவே இருக்குது. அது பொறுமை காத்து முன்னேற்பாடாக வந்திருந்து புத்தகத்தை வந்து எப்படி அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும், எப்படி வாங்கணும், எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு சிஸ்டமேட்டிக்காக அவர் போட்டார். எல்லாரோட எழுத்தாளர் யார், என்ன டைட்டில் போட்டுருக்காங்க, அவங்க எத்தனை பிரதி கொடுக்கணும், புத்தகம் விளையாட மாட்டேங்குது, இப்படி ஒரு சிஸ்டமேட்டிக்காக எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் நடப்பதா எனக்கு தெரியல. அந்த மாதிரியா பின்புலமாக இருந்து இது வந்து நம்ம வந்து பதிப்பகத்தின் சார்பாக நம்ம செஞ்சா கூட அதை வந்து எடுத்து செஞ்சு உங்களுடைய ஒத்துழைப்பு தான் அதில் முக்கியமாக நான் பார்க்குறேன். இதோட ஹைலைட்டு தான் மேட்ரு என்னன்னா, ஞானப்பிரகாசம் சும்மா சொல்ல போன வருஷம் அந்த இது நம்ம வந்து உலக சாதனைக்காக அதை செஞ்சோம். இப்போ இந்த வருஷம் என்ன பண்ணலாம், அந்த வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டு அவங்க அழைச்சிட்டு வந்து இதை வந்து ஒரு உலக சாதனையை நம்ம மாற்றுவதற்கு உண்டானது ஒரு கண்காணிப்பு செய்யலாம். இது திட்டமிட்டு முன்னாடியே பண்ணியிருந்தோம்னா இன்னும் ஒரு சிறப்பாக வரக்கூடிய ஏற்பாடுலாம் பண்ணியிருந்திருக்க முடியும். கடைசி நேரத்தில் எடுத்த அந்த ஆலோசனை, நாங்கள்லாம் கலந்து ஆலோசனைக்கும் போது இந்த எழுத்தாளருக்கெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு அவர்கிட்ட பேசும்போது இதை நம்ம செய்யலாம் ஐயா அப்படின்னு ஒரு யோசனை. அந்த அடிப்படையில் தான் இங்கே வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவங்களுடைய அந்த புத்தகங்கள் எல்லாம் 101 புத்தகங்களையும் இங்கே கண்காணிக்கப்பட்டு உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் தர காத்திருக்கிறது. வரும் வருடங்களில் நிறைய விஷயங்கள் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். இது யாரெல்லாம் பொறுமை காத்து எங்களோட தொடர்ந்து பயணிக்கிறீங்களோ, ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வச்சிருப்போம். அந்த சஸ்பென்ஸாக தான் அது இருக்கும். இன்னும் தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு தான் அந்த நன்மையும் கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வச்சிருக்கோம். இப்போ எதுவுமே செயல் தான் நம்ம அகச்சிறந்து சொல்ல செயல் மட்டும்தான். அந்த செயலை நம்ம இங்கே செய்கிறது மட்டும்தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கும். சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தால் முழு பொறுப்பு நான் அதை எடுத்துக்கிறேன். மன்னித்தருளுங்கள், பொறுத்தருளுங்கள். வருங்காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட இடர்பாடுகள் எது இருந்தாலும் அது சரி செய்யப்படும். புத்தகங்கள் ஏதேனும் உங்களுக்கு கிடைப்பதிலோ அல்லது அதில் பெறுவதிலோ ஏதோ சிக்கல் இருந்தாலும் பொறுத்திருந்து அதை பெற்றுக்கொண்டோ அல்லது கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா அதை சரியான உங்கள் இல்லத்திற்கு அனுப்புவதற்கு உண்டான அனைத்து முயற்சிகளும் நீங்கள் ஏற்பாடு செய்யணும். அதனால இந்த நிகழ்ச்சி உங்களுடையது. இது வந்து கீதம் தனிப்பட்ட முறையில் பப்ளிகேஷன் உண்டான அனைத்து கிரெடிட் எதுவுமே இல்லை. உங்களுடைய ஒத்துழைப்பு, என்னுடைய சக சகோதரர்களுடைய அவருடைய ஒத்துழைப்பு, முக்கியமாக என்னுடைய அலுவலகத்தின் சுதா அவங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லணும்னா, ஏன்னா அண்ணன் வந்து பாலமுருகன் அவங்களுடைய கண்காட்சி நான் இது வரைக்கும் என்னுடைய அரங்கத்துக்கு உள்ளே நுழையவே இல்லை. நான் என்னுடைய அரங்கம் 2 அரங்கங்கள் முத்துநாடு பப்ளிகேஷன், கீதம் பப்ளிகேஷன் இது வரைக்கும் நான் உள்ளே போகவே இல்லை. உடல்நிலை தெரியும், அது ஒரு காரணம். முழு பொறுமையும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். பரவாயில்ல, இந்த முதல் இந்த 101 திட்ட நூலை ஒழுங்கு சரியாக வெளியிட்டு அதை கொண்டாந்துங்க அப்படின்னு. ஏன் உங்கள்கிட்ட கொஞ்சம் சீக்கிரமா கொடுங்க இந்த புத்தகத்தை எல்லாத்தையும், ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக நேரம் உங்களுக்கு கொடுத்தும் உங்களால் சூழல் கருதி உங்களுடைய வீட்டு பணிகள், மற்ற அலுவலக பணிகள், பல்வேறு இடர்பாடுகளை தாண்டி இந்த புத்தகத்தை நீங்கள் படைத்திருக்கிறீர்கள். ஏன் கடைசி நேரத்தில் வரும்போது என்னன்னா, அந்த டிசம்பர் வந்துட்டாவே கேலண்டர், டைரி, இந்த மாதிரியான புது வருட அத்தனை விஷயங்களும் தொடர்ந்து இருப்பதனால இது வந்து பெரிய ஒரு தாமதமாக ஆகிவிடக்கூடாது. மொத்தமாக எல்லாமே கடைசி நேரத்தில் நீங்கள் பிரிண்டிங் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக இது இடர்பாடு வரும், பிள்ளைகளை நம்ம சரி பண்ண முடியாமல் போயிடும், அதை புத்தகங்களை வடிவமைக்கிற சிக்கல் வரும், ரேப்பர் வடிவமைக்கிற சிக்கல் வரும். அதுக்காக தான் உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்த அறிவிப்பு ஏதாச்சும் கண்டிப்பாக குழுமம் போடுவாங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக சிறப்பாக செய்யுங்க. இன்னும் நேரத்தை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் இதை காட்டிலும் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய முடியும்னு ஆலோசனைகளோடு உங்களுடைய ஒத்துழைப்போடும் அது செய்யப்படும் என்பதை உறுதியளித்து இதுகாலம் பொறுமை காத்த அனைத்து நல்லவர்களுக்கும் வாய்ப்பு நல்கிய இந்த மேடை அந்த சிறப்பு விருந்தினர் உட்பட அனைவருக்கும் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னொன்று வந்து நம்ம ஞானப்பிரகாசம் ஐயாவுடைய புத்தகம் அது மட்டும் விட்டு போச்சு, அது மட்டும் நான் சொல்லிடுறேன். அவருக்கு ஒரு யோசனை திடீர்னு இன்னொரு யோசனை என்னன்னா, அவர் வந்து ஒரு நல்ல சிறந்த ஆக சிறந்த ஒரு கவிஞர், மாற்றுக்கருத்துக்கள் நிறைய இன்ஸ்டாகிராம் நிறைய போட்டுக்கிட்டு வந்தார். கடைசி நேரத்தில் அவர் பயங்கரமான பிஸி, டிரான்ஸ்ஃபர் கண்டாம்தான் டிரான்ஸ்ஃபர் அங்கே இங்கேயும், என்ன சார் சகோதரர் இப்படி இருக்கே அப்படின்னு ஒரு பெரிய வருத்தத்தோடு தான் அதை சொன்னார். அப்போ சொன்னேன், ஐயா ஒரு சின்ன இது, அவருக்கு ஒரு அங்கீகாரம், உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் எங்கே இருந்தாலும் இறைவன் வந்து ஏதாச்சும் ஒரு ரூபத்தை கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்பார். பார்த்தீங்கன்னா நீங்கள் கைப்பிரதியாக கூட நீங்கள் அந்த பிரதியை நீங்கள் போடலாம். நீங்கள் கவிஞர் நீங்கள் வந்து கைப்பிரதியாக எழுதுங்க, அந்த கைப்பிரதி வடிவத்திலேயே அந்த புத்தகத்தை அச்சிடுவோம் அப்படின்னு அவருடைய அருமையான எழுத்து வடிவத்திலேயே அந்த புத்தகம், நீ புன்னகைத்து போ ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்ற கவிதை தொகுப்பு எழுதிய அந்த பெருமகனார். அடுத்தது ஒரு ஜாக்பாட்.
சிவராசன் பற்றி சொல்லணும்ல, இப்போ வரக்கூடிய 19ஆம் தேதி துணை முதல்வர் கையால் ஆகச்சிறந்த கவிஞர் என்ற அந்த ஒரு விருதை அவர் கையால் வாங்க இருக்கிறார். அந்த விருதை கொடுப்பது இந்த புத்தக கண்காட்சியை தமிழகம் தோறும் அரசு ஆதரவுடன் நடத்தி கொண்டிருக்கின்ற பப்பாசி என்ற தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் சார்பாக அவருக்கு அந்த விருது தேர்வாயிருக்கிறது. எந்த வித ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அவருடைய பயோடேட்டா, அவர் செய்த பணிகள், அவருடைய செய்து கொண்டிருக்கின்ற தற்போதைய பணிகள், இப்போ நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி உள்பட அனைத்தையும் கண்டு அந்த குழு அதை அவரை தேர்ந்தெடுத்து இந்த விருதை வழங்கி அவருக்கு கௌரவித்து வருகின்ற 18ஆம் தேதி அந்த நிகழ்வு நடக்க இருக்கிறது. அவருக்கும் இந்த கீதம் பப்ளிகேஷன் சார்பாக நினைத்து வாழ்த்தி உங்களுடைய வாழ்த்தையும் அவருக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.